வரலாம். எல்லாம் மாயை தானா, பெற்றதையெல்லாம் இழந்து கடனோடும் வேதனையோடும் வந்திருக்கைய. இப்போ வாழ்வதும் இருப்பதும் கருப்பசாமி கையில் தான் இருக்குது. ஏதேனும் ஒரு வழியை காட்டி வருமானத்தை பெற்று இந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய வழியை உனக்கு உருவாக்கி தரணும். அப்படி இல்லைன்னா எங்கே போவோம்னு கூட தெரியாத சிந்தனை உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா உனக்கு பணம் கிடைக்கும், உன் தொழிலும் அமையும், உன் குடும்பமும் மலர்ச்சி அடையும். பெற்று வா மகனே. பௌர்ணமியில் சரியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடைய. மாரியம்மன் கோயில் இருக்கா? வேணும். யாரெல்லாம் வந்திருக்கிய?
நானும் என் மகள்
மகள் அப்பனா இது
சித்தப்பன் நான். ஆனால் என் மகள் அண்ணன்
கூட்டு வந்துட்டோம் ஒன்று போல குறி கேட்டு போகணும்னு கூப்பிட்டு வந்து கூப்பிடுதியா? சரி வா, பக்கத்தில் வந்து உட்காரு, சும்மா வா, காலில் வந்துட்டு வா.
அதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன்.
வாமா. சமயபுரத்தாடே சாம்புராணி வாசகியே. வரலாம். கேட்குற வரத்தை கொடுன்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும் உங்களுக்கு?
என் பேரன் பொழுதனைக்கும் குடிச்சிட்டு இருக்கான், பிள்ளை போட்டு அடிக்கிறான்.
அழலாம் கூடாது.
அப்பன் இல்லை, என்னை திருத்தி கொடுக்கணும்.
ஆ, உன் மகன் கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். அவனை பார்ப்போம் ஒரு கை. என்ன அவனுக்கு தொப்புள்ள? ஆ ஆ அடிவயிறு தொப்புள் சம்பந்தமான பாதிப்பு அவனுக்கு இருக்குது. புரியுதா? அவன் ஜெயிலுக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். மாறக்கூடிய டைம் வந்தாச்சு. உன் பேரனை குடிக்காமல் காப்பாற்றி நான் வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
இந்த கனியை அறுத்து சாறு புழிஞ்சி அவன் வாயில் விட்டுரு.
சரி,
இந்த கனியை என்னைய நினச்சி வீட்டில் வச்சு கும்பிடு, உன் மகன் அடங்கி நடப்பான். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்த மகன் நல்ல
அதே மாதிரி என் பேத்தியை நான் வந்து என் பையனுக்கு கட்டியிருக்கு, அதுக்கு தான் போன வாட்டி உத்தரவு கொடுத்துருக்கீங்க. அதில் வந்து இப்போ எனக்கு ஒரு அறிவு.
அறிகுறி தெரிஞ்சிடும், போயிட்டு வரலாம்.
சரிங்க,
கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை காலில் வந்துட்டு வாப்பா.
என் குடும்பத்துக்கு கேட்கணுங்க ஐயா.
அடுத்து கேட்கலாம். இன்றைய உத்தரவு இவ்வளோதான் மகாராசா. அடுத்து பேசுவோம், சாப்பிடுங்க முதல்ல. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் வருவது தான் நீதி, மதிமயங்காதே மனம் தளராதே. வாப்பா, என்னப்பா வேணும்?
குடும்பத்தில்
நீ இருந்து இப்போ என்னத்தை சாதிச்சிட்டப்பா அந்த உலகத்தில்?
இதுவரையும் ஒன்று சார்
காலைல முடிஞ்ச நல்லா வேட்டியை போடு. உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் ஓட்டி பார்த்தேன். தேவையில்லாத வாக்குவாதங்களும் மனக்குழப்பமும் வீட்டுக்குள்ளே நடக்கும். எல்லாரும் தேவை தேவை பணம் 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 பணம். இதுக்கிடையில் வெளி நட்பு பொம்பளையால் ஒரு பெரிய பிரச்சனை, இது வேற வந்துருக்கி. இதையெல்லாம் பார்த்து சரியாக்கி உன் பிள்ளைகளெல்லாம் சரி பண்ணி தந்தால் போதுமா?
போதும். அந்த பைய பிடிச்சிருக்கு, ரொம்ப அலம்பா பண்ணுறேன். குடும்பத்தில் ஆயிரம்
அவனா சொன்ன வெளி நட்பில் ஒரு பிரச்சனை நடக்குன்னு சொன்னேன், அது ஒரு பொம்பளையால் நடக்கு. பக்கத்தில் வரணும்.
அதையும் சரி,
பையன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான், சரி தரப்போ வா
அந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும்.
முடிச்சிருவோம். கர்மசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, ராம்நாட்டு பகுதி குழந்தை சம்மந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? ராம்நாட்டு பகுதி குழந்தை சம்மந்தமாக கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிச்சேன். தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. என்னடா தம்பி தொழில் உனக்கு?
பைக்
உனக்கு நீ காலில் வந்துட்டு வா. நீங்கள் நில்லுங்கள். ஆமாம், இன்னும் ஒரு முறை.
ஆமாம்,
எந்த ஊர்? கனி கொடுத்தீங்களா?
இல்லை, இப்போ தான் வந்தேன் நான்.
அதான் உங்களை பார்த்தா எனக்கு தெரியலையே, கனி இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். வா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 6-7 மாதங்கள் வரை தொழிலால் மன வருத்தமும் நஷ்டமும் நடக்கும். இதை கைமாற்றி விட்டுட்டு போயிடலாமாங்கிற எண்ணங்கள் கூட உள்ளத்தில் தோன்றி இருக்கும். உண்மையா? இதுக்கு கடன் தான் ஒரு காரணம். ஆனால் வேறு தொழில் பார்க்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ளே ஓடிடுது. இது நடக்கவா வேண்டாமாங்கிற தெளிவுக்கு என்னைய பார்க்க வந்திருக்கியான். காலில் விட்டு வா. இந்த தொழிலையும் நல்லாக்கி தரேன். வேறு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு 6 மாத காலம் அவகாசம் இருக்குது. வீணாக மாட்டிக்கிட்டு முடிச்சிடாத. இந்த அதுவரை உனக்கு வருமானம் தரேன். யார்கிட்டையும் மாட்டாமல் உன்னைய காப்பாற்றியும் தரேன்.
எல்லாத்துக்கும்
பொறுமையாக இரு. பூமாலையை கையில் வச்சுருக்கவங்க இப்போ வரக்கூடாது. வெளிநாடு சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள், உங்களுக்கு குழந்தையும் வேணும்ல? இருக்கா? சரி. இது யார் பையனா?
இல்லை, அந்த தூங்குது சின்ன
அது கையில் கொண்டு வர வேண்டியதானே. எந்த ஊருடா? உலகே மாயம். என்னமோ ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களே, என்ன விஷயம்? மெடிக்கல் பிட்டெல்லாம் சரியாயிடுதா? பக்கத்தில் வாங்க, மனங்குளமாக வந்து உட்காருங்க. இது என்னப்பா?
பாஸ்போர்ட்
சுகமே மாயம் மாயம். என்ன அப்படியா? ஃபாரின் போகிறதுக்கு பணம் வேணும்ல?
எதுவுமே இல்லை.
பணம் தாரேன். அங்கேருந்து உங்களுக்கு ஒரு விசாவும் அனுப்பி வைக்கிறேன். எல்லாம் 1.75 மாதத்தில் நடக்கும். ஜெயிச்சு வந்துக்கோ. இந்தா பக்கத்தில் வா. உன் பையனை கூப்பிட்றா, வாடாங்க தூங்குவாரி.
அதுதான் சத்தி.
இந்தா படித்து முன்னேறு. இருக்கா? இருக்கு, கிடைக்கும். மொத மாத சம்பளத்தை தர்மத்துக்கு கொடுத்துரு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ராம்நாடா என்னடா படிக்கிறே? கால் வந்துட்டு வா.
கண்ணை மூடு பார்ப்போம். ஏற்கனவே ஒரு தடவை செலெக்ஷன் போயிட்டு வந்துட்டியா? அதில் ஃபிட்டாகலை, கால் வந்துட்டோம் போயிடுவானா? ஓகே. இப்போ வரக்கூடிய செலெக்ஷனில் நீ வேலைக்கு போயிடுவ, வாங்கி தரேன், நல்லா இருக்கும், பணமும் கிடைக்கும், கடனும் தீரும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு காங்கேயம். என்ன? ஆ, மீனாட்சி எங்கே வரலையா? மீனாட்சி எங்க? ஆ, நான் கூப்பிட்டோன்னே வாங்க, உட்காருங்க. அவருக்கு தெரியலப்பா, வேற ஒன்றும் இல்லை, அவருக்கு தெரியலை, அவ்வளோதான். நில்லுக்காங்க அண்ணாச்சி, எங்கேயும் போகண்டாம், அங்கேயும் சாமி முன்னாலே நின்னுங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு இருக்கிற மனக்குழப்பத்தை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. என்னாச்சு, பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு வந்திருக்காள. ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. நல்ல காலில் விடலாமா? மனசு சாமிகிட்ட போகலை. ஒன்று போல விடுங்க, வரலாம். உன் பையன் படித்து வேலைக்கு போயிடுவான், கவலைப்பட வேண்டாம். அவனை வச்சு குடும்பம் உயரும், அவனும் உயர்வான். இந்த பொண்ணுடைய மனதை பார்த்தேன், இன்னொருவருடைய அன்பு அவள் மனதுக்குள்ளே பதிவாகியிருக்கு. ஆனால் அதில் அவள் ஏமாற்றம் அடைவான்னு உத்தரவாயிடு. அதுக்கு பிறகு தான் அவள் திருந்தி வீட்டில் உட்காந்துருப்பான். அதில் நான் தெளிவு பண்ணி உங்களை காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வரலாம். உடனே இவன் போய் கேட்பா, நீ என்னைய ஏமாத்திருவியா? அவன் ஆசைக்கு சொல்லுவான், மாட்டேன்பான். கடைசியில் கை விட்டுட்டு போவான். இதுதான் நடக்கும்.
ஆசையில் சொல்லும் வார்த்தை வரலாம், கோபத்தில் எடுக்கிற முடிவு, இதெல்லாம் உறுதி கிடையாது, உண்மை கிடையாது. உண்மை இல்லையா? இந்தா வேற என்ன வேணும்?
எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு அடிக்கடி தொந்தரவு.
அவனை ஆயுள் பலமாக வச்சு காப்பாற்றுறேன். இப்படி இந்தா உன் பிள்ளை மனதை மாற்றியாச்சு, வீடு அடங்கி இருப்பான், படித்து வெற்றி ஆகிடுவான். இந்தா வெற்றி உண்டு, நல்லா வெட்டலாம். கருப்பசாமிக்கு காங்கேய வெள்ளை ஆடு மாடு, ஆடு மாடெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, யாருக்கு இருக்குது ஆடு மாடு? ஆடு மாடு இருக்கானே, கால் வந்துட்டு வாங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம். அடுத்த பிள்ளையை பற்றி இதில் யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? நீங்களா? வாங்க, முன்னால் வந்துடுங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழிலெலாம் முடக்கமும் மனவேதனையுமா நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கிற ஆடு மாடுகளில் சிலது உடல் சேதம், உயிர் சேதம் அடையக்கூடிய நிலைமைகள் நடக்கும். இப்போதைக்கு கடன்களாலும் கொஞ்சம் மன உபாதை, உன்னுடைய பொருள்லாம் நஷ்டமான நிலைகளில் நடக்கும். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சாமி, யாராவது ஏதேனும் மந்திரம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு உள் குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. பண்ணினது உண்மைதான், அதை மாற்றி தாரேன் நான். கால் வந்துட்டு வேற என்னப்பா வேணும்?
வேறு பையனுக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன்.
படித்து வேலைக்கும் போவான், சுய தொழிலும் வச்சுருப்பான், இரு வேலைகள் பார்ப்பான். நல்லா அடுத்து பார்த்துருவோம் அதை.
கை கால் வலி.
தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்த மகன் கால் வந்துட்டு வாப்பா. அப்படியா? சரி, கேட்டு பார்க்குறேன், யாருன்னு பார்ப்போம். ஏற்கனவே ஒரு சாமியை இதுக்கு முன்னால் பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? சித்தர்கள் கோயிலுக்கு போகலையா?
நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேங்க.
சரி சரி, இப்போ என்ன செய்யணும்?
வழிபட்டு தான் இருக்கிறேன். தொழில் எல்லாமே இருக்கிற மாதிரி வாழ்க்கைங்க. எல்லாமே அருமையாக இருக்குது. பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்க கோயில்.
கால் வந்துட்டு வாங்க,
பையன் தொழிலில் ரொம்ப இன்வால்வாக இருக்கான்.
கால் வந்துட்டு வாங்க. முடிஞ்சு போய். ஏய், கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா, எந்த ஒரு செய்வனை வினையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து கிரகங்களால் ஆன சுழற்சிகளும் மனவேதனைகளும் நடக்கும். 1.5 வருஷமாக உன்னுடைய பொருள் நஷ்டம், தொழிலில் வந்து தளர்ச்சி, இவையெல்லாம் நடக்கும். புரியுதா? உன்னை விட்டு சென்றது மீளாத நிலைகள் நடக்கும். உன் பொருள் தான் வெளியில் நடக்கும், அதுவும் உனக்கு சரியான நிலைகள் வராமல் மன உபாதைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இவைகள் எல்லாத்தையும் வீடு வந்து சேர்த்து விருத்தியாக்கி தரேன். உன் பையனுடைய கிரகங்களில் பரிவர்த்தனத்தால் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வா மகனே, நல்லாரு. ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலைகள் ஏற்படும், அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்தாப்பா, ஆனந்தமாக இருக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே காங்கேயம் எல்லை எனக்கு வேலை கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. என்னடா வேலை? கால் வந்துட்டு வா. இவன் பேண்ட்டு தான் போடுவான், வேட்டி கட்ட தெரியாத அவனுக்கு. யாருவன்? கால் வந்துட்டு வரலாம் ஒன்று போல. கண்ணே கண்மணி வரலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வேலை கிடைச்சா கொடுத்துக்கலாம்ல, அது உனக்கு கிடைக்கும், வெற்றியாக நடக்கும். உடலில் இருக்கக்கூடிய நோய் 3 மாதம் 90 நாட்களில் தீரும். அதனால் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. புரியுதா? இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் வரீங்களா? யார் நீங்கள்? ஆ அப்படியா, கேட்டு பார்ப்போம். தாய் மாகாளி அம்மன் எங்கே இருக்குப்பா?
தாய் மகாளியம்மன் சமத்தூரில் இருக்கு.
அங்கே போயிருக்கீங்களா?
போயிருக்கு.
பாராள. இங்கே உள்ளவங்க யார்? அது அந்த வீட்டுக்கு பாத்தியப்பட்டவங்களா? சரி, கரெக்ட், ஓகே. உங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய ஆவி வந்து உங்களுக்கு சொந்தம் கிடையாது, அந்த எல்லையில் உள்ளது. அது உங்களை ஒன்றும் செய்யாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்த்து தாரேன், உன் பிள்ளைக்கு பணியை தாரேன். வேறு என்ன வேணும்?
அவனுக்கு உடம்புல பிப்பாகுதுங்க அடிக்கடி, நல்லா இல்லாம.
பக்கத்தில் வாப்பா, முடிச்சுக்கா. இந்தா, நோய் இல்லை, காப்பாற்றுறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இந்தா செல்வாக்காரடா, விநாயகரை கொஞ்சம் நல்லா கும்பிடு. கர்மசாமிக்கு. அப்படியா? அப்படியா? விவசாய இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? என்ன விவசாய இடம் எங்கே இருக்குது?
வாங்கி
கால் வந்துட்டு வரலாம்.
உட்காரலாம். முடியாதா? சரி, என்ன வேணும் உங்களுக்கு? வித்து தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, 60 நாட்கள் கால அவகாசத்தில் எல்லா ரெஜிஸ்டரையும் முடிச்சுட்டு என்னை வந்து பாரு. போயிட்டோம். கருப்பசாமிக்கு மதுரை மாநகர், மதுரை மீண்டும் அழைப்போம். திருமணம் சம்பந்தமாக யாருக்குமா? வா. பையனுக்கா? கால் வந்துட்டு வா. ஓய், யார் அந்த பாப்பா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமே, ஏதுமறியாரடி ஞான தங்கமே. உன் மகன் இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு நினைக்கான், புரியுதா? கூட்டிட்டு ஓடிட்டாம்னா நீ என்ன செய்வ? தடுத்து நிறுத்தி முறையான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. நெஞ்சினில் அன்பு வைத்து நாவினில் நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. சர்க்கரையா பேசுவான், இனிக்க இனிக்க பேசுவான். உன்னைய லேசாக ஏமாற்றி அவன் இரு நான் அப்போ வந்துடுறேன் அப்படி போய் அங்கே போய் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு ஈஸியாக வந்துடுவான். உண்மைதானே? அதனால் அவனை காப்பாற்றி மாட்டிக்கிடாமல் வெளியே கொண்டு வந்துடுவோம். தைரியமாக இரு. வேறு என்ன வேணும்?
பேரன் ஒரு வேலைக்கு போகணும்.
முதல்ல பிள்ளைக்கு திருமணத்தை பார்ப்போம், அடுத்து பேரனுக்கு வேலையை சேர்ப்போம். இந்தா நல்லா. அதே மதுரை மாநகர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்குழப்பம் தீரணும்னு கேட்டு வந்தவங்க. என்னம்மா, யாருக்குமா மனக்குழப்பம்?
நான் தான்
ஆ, எங்கே இருக்குது? வா, கால் வந்துட்டு வா. யார் போய் சொல்லுவார் இந்த வேதனை? இன்னொரு தரம்.
படித்த சர்டிஃபிகேட் எங்கே வச்சுருக்க? எங்கே இருக்குது? என்ன படித்த?
MA BSc MPhil.
வேலைக்கு போயிருக்கியா?
ஆமாம்.
சரி, இப்போ டிபார்ட்மெண்ட் மாறணும்னு என்ன மண்டையில் ஓடுது?
ஆமாம்.
மாற்றிட்டா உனக்கு சம்பளம் கூட கிடைக்கும்ல? கால் வந்துட்டு வாங்க. கட்டாய வலுப்பா இது வருது, ஜூஸ் ஜூஸ் ஜூஸ். போனது போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே, புன்னகை புரிந்திடும் மன்னவன் பொற்பாதம் கண்கள் காணட்டுமே. விட்டுற வேண்டியதானே? ஏன் உனக்கு வேணுமா?
வீட்டுக்காரர் புருஷனும் லவ் பண்ணி போயிட்டான். இந்த பிள்ளையும் போயிடுச்சு. அப்பா வீட்டில் கொடுத்த சொத்து எல்லாமே பிள்ளைகளை படிக்க வச்சுட்டேன்.
இப்போ உன் பிள்ளையில வேணுமா வேண்டாமா?
இப்போ அவ இருக்கிற இடத்துல எப்படி இருக்கானே தெரியல. லவ் பண்ணி போறான்னு போயிட்டான்.
கால் வந்துட்டு வா.
அங்க இருந்தா நல்லா இருப்பாளா?
நிச்சயமாக நல்லா இருப்பாள், அதில் சந்தேகமே வேண்டாம். முடிவெடுத்து தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. வா.
நீங்க தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
2 குழந்தை பிறக்கும், முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும் அவளுக்கு. அவன் நல்லா வச்சு காப்பாற்றுறான், ஒன்றும் கவலை இல்லை. உன் பிள்ளைக்கு எந்த சுமையும் கிடையாது. உன் மகன் 3 மாதங்கள் கழித்து உன்னை வந்து ஏற்றுக்கிடுவான், உனக்கு துணையாக இருப்பான். இந்த கடன்களை தீர்த்து உன்னை வெற்றியாக்கி தந்துடுதேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வருமானத்துக்கு ஏதாவது வேலை.
இந்தா ஒரு கடை வச்சு தரேன், அதுக்கு பணமும் கிடைக்கும், உதவியும் கிடைக்கும். இந்தா பக்கத்தில் வா. செல்வாக்கார் மகளே, வெற்றி கொண்டு போயிட்டோம். அதே மதுரை மாநகர் கல்யாணம் முடித்த பிள்ளையின் வாழ்க்கையில் குழப்பம் இருக்கிறது என்று கேட்டு வந்தது யார்? வாங்கோ. யார் அந்த பொண்ணு? இன்னும் ஒன்று தான் கட்டி கொடுத்தாங்களா? எங்கே இருக்கார் ஐயா? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்? என்ன குழப்பம்?